வருண், ஒரு தப்பு நடந்துருச்சுன்னு நடவடிக்கை எடுக்க சொன்னா அந்த நடவடிக்கை எடுக்க சொன்னவன் மேலேயே நடவடிக்கை எடுக்கிறது, இது எந்த மாதிரி நடவடிக்கைன்னு எனக்கு புரியல.
ம். ஆ. ஆமா. இது வந்து விசு டயலாக்கா, கிரேசி மோகன் டயலாக்கான்னு எனக்கும் புரியல.
அந்த மாதிரிதான் இருக்கு.
ஆனா வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேத்தே நம்ம ஷோல பேசியிருந்தோம். நாடாளுமன்றத்துக்குள்ள 2 பேர் வந்து எகிரி குதிச்சு கலர் பொடியெல்லாம் அந்த குப்பிகளை தூக்கி வீச அதுல இருந்து புகையெல்லாம் வந்தது மஞ்சள் கலர்ல.
ம்.
இதுல வந்து அவங்க 2 பேருக்குமே வந்து பாஸ் யார் பேர்ல இருந்தது அப்படின்னா, பாஜக எம்பி, மைசூரை சேர்ந்த பாஜக எம்பி பிரதாப் சிம்ஹா அவர் பேர்ல தான் பாஸ் எடுத்துட்டு உள்ள வந்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு என்ன பண்ணாங்க எம்பிஸ்லாம் வந்து இவங்க மேல பிரதாப் சிம்ஹாவை வந்து சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோஷம் போட்டாங்க.
ம்.
இதுல பாதுகாப்பு குறைபாடுல விவாதம் வேணும்னு சொல்லி கோஷம் போட்டாங்க.
ம்.
கோஷம் போட்டவங்க அவரை சஸ்பெண்ட் பண்ண சொன்னா கோஷம் போட்டவங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு.
ம்.
இந்த அதுல அதிகமா சவுத் எம்பிஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா, கனிமொழி, ஜோதிமணி, Su Venkatesan, SR Parthiban, PR Natarajan, Subbarayan, இப்படி முக்கியமான எம்பிக்கள் எல்லாரையும் வந்து Suspend பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அது மட்டும் கிடையாது, மொத்தம் இன்னைக்கே ஒரே ஒரு நாள்ல மட்டும் 15 எம்பிக்களை Suspend பண்ணியிருக்காங்க.
ம்
மக்களவையில 14 பேரு, மாநிலங்களவையில ஒருத்தர் டெரிக் ஓபிரைன், மொத்தம் 15 பேர் வந்து கேள்வி கேட்டதுக்காக Suspend செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ம் ஆமா, இதுல வந்து 14 பேர் நீங்க சொன்னீங்கல்ல, அதுல 13 பேர் சவுத்தை சேர்ந்தவங்க. ஒருத்தர் மட்டும்தான் பீகாரை சேர்ந்த எம்பியா இருக்காரு.
ம். ஓஹோ.
ஏற்கனவே சவுத்துக்கு வந்து பாரபட்சம் காட்டுது பிஜேபின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப சவுத் எம்பிஸ இப்படி பண்ணியிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
பாரபட்சமே பார்க்காம நடவடிக்கை எடுக்கிறாங்க. ம். ம்.
இதுல இந்த 6 பேர் நேத்து வந்து 4 பேரை பத்தி நம்ம பேசியிருந்தோம். நாடாளுமன்றத்துக்குள்ள 2 பேர் வந்து குதிச்சு வந்து அந்த குப்பியை வந்து வீசினாங்க.
ம்.
வெளியில நாடாளுமன்றத்துக்கு வெளியில வந்து 2 பேர் பண்ணியிருந்தாங்க. உள்ள பண்ண 2 பேர் யாருன்னா, யூபியை சேர்ந்த சாகர் சர்மா, இன்னொருத்தர் கர்நாடகாவில் உள்ள மைசூரை சேர்ந்த மனோரஞ்சன். இவங்க 2 பேரும் உள்ள போயிருக்காங்க. வெளியே வந்து நீலம் அப்படிங்கிற பெண்ணும் அன்மோல் ஷிண்டே. நீலம் வந்து ஹரியானாவை சேர்ந்தவங்க, அன்மோல் ஷிண்டே வந்து மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க.
ம்.
வேற வேற ஏரியாக்கள்ல இருந்து ஒன்னா கனெக்ட் ஆயிருக்காங்க. இவங்க 4 பேரை தவிர இன்னும் 2 பேர், லலித் விஷால்னு 2 பேர், அவங்க புது டெல்லியில உள்ள அந்த குருகிராம் பகுதியில வசிக்கிறாங்களாம். இவங்க 6 பேரும் வந்து ஒரு 4 வருஷமா சோசியல் மீடியால கனெக்டடா இருந்திருக்காங்கிறது விசாரணையில தெரிய வந்திருக்கு.
ஓஹோ. ம்.
1.5 வருஷத்துக்கு முன்னாடி மைசூர்ல மீட் பண்ணதாகவும் தகவல் வந்து வெளியாயிருக்கு.
ஓஹோ.
இந்த 6 பேருமே வந்து பகத்சிங் ஃபேன் பேஜ் கிளப் அப்படிங்கிற அந்த ஒரு பேஜை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க சோசியல் மீடியால. இவங்க வந்து சில நாட்களாகவே இந்த பிளானை வந்து பண்ணிட்டு இருந்ததா வந்து முதற்கட்ட விசாரணையில வந்து தெரிய வந்திருக்கு.
ம்.
இவங்க கல்யாண் அப்படிங்கிற பகுதியில போய், டெல்லியில உள்ள கல்யாண் பகுதியில போய் 1200 ரூபாய் கொடுத்து 5 புகைக்குப்பிகள் வாங்கி ஒரு பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க.
ம்.
இந்த உள்ள வந்த 2 பேர்ல ஒருத்தர் மட்டும் ரொம்ப எம்பிக்களுக்கு ஆட்டம் காட்டிட்டு கபடி விளையாடிட்டு இருந்தார்ல.
இந்த உன்னை மாதிரி. ம்.
ஆமா, அவர் வந்து அவரை யாரு பிடிச்சது அப்படின்னா குர்ஜித் சிங் அப்படிங்கிற காங்கிரஸ் எம்பி தான் பிடிச்சிருக்காரு.
ம். ம். ஓஹோ.
இதுல காங்கிரஸ் எம்பிக்கள் வேற என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்க வந்து பாருங்க 300 பிஜேபி எம்பிக்கள் இருந்து அதை பிடிச்சது எங்க காங்கிரஸ் எம்பி அப்படின்னு தொடைய தட்டி பஞ்சு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்து இதுல இன்னொரு விஷயம், அவரை போட்டு அடிக்கிறாங்க எம்பிக்கள்லாம் சேர்ந்து.
ம். ம்.
சட்டம் இயற்றுற அதிகாரம் வச்சிருக்க எம்பிக்கள் எப்படி சட்டத்தை கையில எடுக்கலாங்கிற விமர்சனமுமே இப்போ வந்திருக்கு. அவரை பிடிச்சி அழகா போலீஸ்ட்ட கொடுத்துருக்கலாம், அவங்க விசாரணை நடத்தியிருப்பாங்க.
கொடுத்துருக்கலாம்.
இன்னொரு விஷயம் வந்து இப்போ இவங்க 6 பேர் மேலேயும் அதுல 5 பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த லலித்துங்கிறவர் மட்டும் அப்ஸ்காண்ட் ஆயிருக்காரு.
ம். அப்ஸ்காண்ட் ஆயிருக்காரு.
ஸோ அவரை தேடிட்டு இருக்காங்க. 6 பேர் மேலேயும் ஊப்பா சட்டம் பாயலாம் அப்படிங்கிற தகவல்லாம் வந்துட்டு இருக்கு.
ஆமா, இன்னும் அந்த லலித்ன்றவர்கிட்ட தான் வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் இருக்கான். இவங்க உள்ள போய் அந்த புகையை தூணுது, வெளியே தூணுது, இந்த வீடியோஸ் எல்லாம் அவர் எடுத்த போன்ல இருந்தா லீக் ஆயிருக்குன்னு வேற ஒரு தகவல் வருது.
ம். ஆமா, அந்த வெளியே எடுத்ததெல்லாம் வந்து அவர் தான் சோசியல் மீடியால அப்லோட் பண்றாருன்னு சொல்றாங்க.
ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, 18 மாசமா இதை அவங்க திட்டம் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது உளவுத்துறையும் உள்துறை அமைச்சகமும் என்னதான் பண்ணுது அப்படின்ற கேள்வி வருதுல.
ம். ம்.
அதை தான் வந்து அமித்ஷா நோக்கி கேக்குறாங்க, ஒரு விளக்கம் கொடுங்க நாடாளுமன்றத்துல அப்படின்னு சொல்லிட்டு.
அமித்ஷா தான் பிஸியா இருந்தார்ல தேர்தல்ல.
நாங்க மணிப்பூருக்கே வந்து 6 முறை தான் மெதுவா வந்து கொடுப்போம், இது ஒரு மேட்ரா அப்படின்ற வந்து அவங்க டீல் பண்ணிருக்காங்க.
இது வெறும் புகை தானே அப்படிங்கிற மாதிரி டீல் பண்ணிட்டு இருக்காங்க. நேத்து நடந்த சம்பவம் நேத்து 1 மணிக்கே நடந்துருச்சு. 2 மணிக்கு வந்து பதவியேற்புல சத்தீஸ்கர்ல வந்து அமித்ஷாவும் மோடியும் கலந்துக்கிட்டாங்க. ஒரு ஒரு இதுவரையும் பேசக்கூட இல்லை, வாயை திறந்து. எப்பவுமே பேச மாட்டாங்க, 2 பேருமே அமைதியா தான் இருப்பாங்க. இப்ப இந்த விஷயத்துலையும் இப்போ வரையும் பேசல. இதுக்கப்புறமும் எப்போ பேசுவாங்கன்னு தெரியல. அதான் எதிர்கட்சிகள் அவங்க பேசணும்னு சொல்றாங்க, பிரதாப் சிம்ஹாவை சஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்றாங்க.
தெரியல,
ஆனா சொன்ன எல்லாரையும் இவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
அதுதான் வந்து நடந்திருக்கு.
நீ இந்த இது சொல்றல்ல, இந்த இது பாதுகாப்பு குறைபாடு அப்படிலாம், இதே மாதிரி வந்து 1976லயே வந்து ஒரு தடவை பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டிருக்கு.
ம். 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 அப்படியா?
ஆமா, ஆகஸ்ட் 10ஆம் தேதி. அப்ப அந்த எமர்ஜென்சி அந்த காலகட்டத்துல இருந்தப்போ அந்த அத்துமீறி உள்ள நுழைஞ்ச நபர் யாரு தெரியுமா?
ஆமா. யாரு?
சுப்பிரமணிய சுவாமி.
ஓஹோ, சரி.
அப்ப அவர் ஜனசங்கத்தினுடைய ஆதரவாளரா இருக்கும்போது அதுல ரொம்ப தீவிரமா இருந்தவர்.
ம்.
அந்த எமர்ஜென்சி வந்து இந்திரா காந்தி மேல இருக்கிற அதிருப்தி எப்படியாவது வெளிப்படுத்தணும், அதுவும் இல்லாம அவர் மேல ஏகப்பட்ட வழக்குகள் வேற போட்டாங்க, கிட்டத்தட்ட 18 வழக்குகள் அவர் மேல போட்டவங்க தன்னுடைய எதிர்ப்பை எப்படியாவது பதிவு பண்ணணும்னு என்ன பண்றாரு அவர் வந்து எல்லாத்தையும் செக்யூரிட்டி இதே மாதிரி இவங்க எப்படிலாம் பண்ணாங்களோ எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு ஒரு சர்தார் வேஷத்துல ராஜ்யசபாக்குள்ள போயிடுறாரு.
ம். சர்தார் வேஷத்துல.
ஆமா, அப்போ அந்த நேரம் பார்த்து வந்து இரங்கல் தீர்மானம், யார் யாருக்கெல்லாம் இரங்கல் சொல்ல போறோம் அந்த பேரை படிக்கிறாரு.
ம்.
படிச்சு முடிச்சோடனே இவர் உள்ள இருந்துகிட்டு ஒரே ஒரு பேரை விட்டீங்க, யார் அது அப்படின்னு கேட்கும்போது, நீங்க ஜனநாயகத்தின் பேரை விட்டீங்க, அதையும் கொலை பண்ணிட்டீங்க, அதனால இரங்கலை தெரிவிங்க அப்படின்னு சொல்றாரு.
அதுக்கும் ஒரு இரங்கல் தெரிவிச்சார். ம்.
அந்த நேரம் வந்து இரங்கல் தீர்மானம் அப்படின்றனால சபாநாயகர் வந்து நம்ம வேற எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது, எல்லாரும் 2 நிமிஷம் அமைதியா இருங்க அப்படின்னு நின்னுட்டாரு. இவர் அமைதியா இருந்த கேப்ல வந்து வெளியே வந்து கிளம்பி அப்படியே வெளியே போய் ஆட்டோ பிடிச்சி RSS நிர்வாகிகள்லாம் போய் பார்த்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே நேபாள் தப்பிச்சு போயிட்டாராம்.
ஓகே. ஆஹா. ஆ. ம்.
நேபாளுடைய மன்னர் அவருடைய ஃப்ரெண்ட் அப்படின்றதெல்லாம் அங்கிருந்து வந்து அவர் USA தப்பிச்சு போனதா வரலாறு
ஓ! இதெல்லாம் நடந்திருக்கா இந்த நாடாளுமன்றத்துல?
நடந்திருக்கு.
அது பழைய நாடாளுமன்றத்துல நடந்திருக்கும்.
ஆமா. ம்.
இன்னொரு விஷயம் நீங்க சொல்லும்போது, நம்ம காலையில வந்து அந்த நியூஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து ஒரு எம்பி சஸ்பெண்ட் அப்படின்னு வந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா 5 MP அப்படின்னு வந்தது. நம்ம ரெடியாகி உள்ள வரும்போது, உள்ள வந்ததுக்கப்புறம் பார்த்தா 15 எம்பின்னாங்க. இப்போ வெளியே போனா எத்தனை பேருன்னே தெரியல.
இங்க இருக்குன்னு தெரியலையே.
எதிர்கட்சி எல்லாரையும் அனுப்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, மொத்தமா நாளைக்கு சொல்லுவோம் என்ன கவுண்ட்டுன்ட்டு.
ம்.
நீங்க சுப்பிரமணியன் சுவாமி வந்து குதிச்சு வந்தாரு, அவர் குதிச்சு வந்தாரு, நடந்து உள்ள வந்தாருல்ல, அத்து மீறி வந்தாருல்ல, அது மாதிரி நேத்து வந்தாரு மனோரஞ்சன் அப்படிங்கிறவரு.
ஆமா.
அவர் வந்து மைசூரை சேர்ந்தவர். அவரோட அப்பா தேவராஜ் வந்து கர்நாடகாவில் பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, என் பையன் ரொம்ப நல்ல பையன், நல்லா நிறைய புக்ஸ் எல்லாம் படிப்பான், ஏன் இப்படி பண்ணான்னு தெரியல, அவன் பண்ணது தப்புன்னா அவனை வந்து அவனுக்கு உரிய தண்டனை கிடைக்கணுங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. அதை தாண்டி பிரதமர் மோடி வந்து ஒரு சிறந்த பிரதமர், நாட்டுக்கு கிடைச்சது ஒரு பெருமை அப்படின்லாம் பேசிட்டு என் பையனும் இதையே தான் சொல்லுவான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இன்னொரு விஷயம், நாங்க எப்பவுமே பாஜகவுக்கு தான் வாக்களிப்போம், அதுவும் பிரதாப் சிம்ஹாவுக்கு தான் நாங்க வாக்களிச்சோம் அப்படின்லாம் சொன்னதுனால சமூக வலைதளங்கள்ல இவங்களே ஆள் அனுப்பிட்டாங்களா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு விவாதம் வந்து போயிட்டு இருக்குது.
ஓஹோ. இல்ல, எப்பயுமே ஒண்ணு சொல்லுவாங்க, பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்க்குள்ளயுமே வந்து சில முரண்பாடுகள் இருந்துகிட்டே இருக்கும்ட்டு. சரி, அந்த மாதிரி அவங்க யாரு என்ன பண்ணா யாரு நம்ம எதுக்கு சொல்லிக்கிட்டு.
ஆமா, இதெல்லாம் விசாரணையில தான் தெரிய வரும். ஏன்னா போலீஸ் ஒரு பக்கம் விசாரிச்சுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் உள்துறை வந்து தனியா ஒரு படை அமைச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம். ம்ஹும்.
இதுல இன்னொரு விஷயம், அவங்க வந்து எந்த அமைப்பையும் சேர்ந்தவங்க இல்லை நாங்க அப்படின்னு அந்த கைதானவங்க எல்லாம் வாக்குமூலம் கொடுத்திருக்கதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு.
ஓஹோ.
மணிப்பூர் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், வேலைவாய்ப்பின்மை, இதுலலாம் வந்து இந்த அரசு மேல எங்களுக்கு இருந்த அதிருப்தியை ஒரு மெசேஜா சொல்லணும்னு தான் நாடாளுமன்றத்துக்குள்ள ஒரு போராட்டம் பண்ணோங்கிறத வாக்குமூலத்துல சொல்லியிருக்காங்களாம்.
ம். நாங்க மணிப்பூர்ல எப்படி இருந்தோமோ இப்பயும் அப்படிதான் இருப்போம் அப்படின்ற இந்த விஷயத்தையும் முடிவு அடுத்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க.
நாட்டுக்குள்ள இருக்கிற நாடாளுமன்றத்துல ஒரு பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டிருக்கு. இன்னொரு ஏரியாலையும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் வந்து உருவாயிருக்கு. ஏற்கனவே இந்திய எல்லையில உள்ள அருணாச்சல் பிரதேசம் எங்க நிலம்னு சொல்லிட்டு இருக்குல்ல சீனா, இப்போ அருணாச்சல ஒட்டி உள்ள அந்த பூட்டான் பகுதிக்கு சொந்தமான ஜாகர்லாங் வேலி அப்படிங்கிற இடத்துல கட்டடம் கட்டிட்டு இருக்கான் சீனா.
ம்.
அது வந்து சேட்டலைட் பிக்சர்ஸ்லாம் இப்போ வெளியாயிருக்கு. ஸோ இதில் வெளியுறவுத்துறையும் பாதுகாப்புத்துறையும் என்ன பண்ணுறாங்கிறத இனிமே தான் வெயிட் பண்ணி பார்க்கணும்.
வெயிட் பண்ணி பார்க்கணும். தொடர்ந்து கேள்விகள் வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா இன்னும் இது வரைக்கும் தெளிவான பதில் வந்ததே கிடையாது. அந்த சைடும் ஆக்கிரமிப்பு நடந்துகிட்டே தான் இருக்கு.
ஆமாம். இனிமே இந்த மாப்பிலாம் முடிச்சுட்டு வந்து பேசுவாங்க.
ம்.
மாப்பி சத்தீஸ்கர்லாம் முடிச்சுட்டு பதவியேற்பு விழாலாம். ஆ ஆ
அதுதான் நான் உங்களுக்கு முக்கியம். நீ பதவியேற்பு விழான்னு சொன்ன உடனே மத்திய பிரதேசனுடைய முதல்வர் மோகன் யாதவ் பதவியேற்றார்ல, பதவியேத்தன முதல் கையெழுத்து அப்படின்னு போடுவாங்க தெரியுமா?
ஆ ஆமா
எல்லாம் கவனமா பார்ப்பாங்க.
ஆமா, அது சிறப்பான திட்டமா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் என்னென்ன அறிவிப்புகள் வருது அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்கல்ல.
ஆ
அவர் வெளியிட்டிருக்கிற அந்த முதல் அறிவிப்புல என்ன சொல்லியிருக்காருன்னா, பொது இடங்கள்ல ஓப்பன் பிளேசஸ்ல கறி அதெல்லாம் நாங்க ஏன் சொல்றோம், எங்களுக்கு அதோட நிறைய பிரச்சனை இருக்கு.
ம் சிகரெட் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு. அப்புறம்
இந்து முஸ்லீம் பிரச்சனை இருக்கு.
சரி, என்னதான் சொல்றாரு பொது இடத்துல?
பொது இடத்துல இறைச்சியோ முட்டையோ வந்து விற்கக்கூடாது, திறந்த வெளியில விற்கக்கூடாது, அதுக்கு நாங்க தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு.
ஓ, பொது இடத்துல விற்க கூடாதுன்னா வீட்டுல வச்சா விற்க முடியும்.
வீட்டுல வச்சு வித்தன்னு ஏன் இவன் மாட்டுக்கறி விற்கிறான் அப்படின்ட்டு அதுக்கு வந்து அழிப்பாங்க,
அதுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. அதாவது வந்து ஓப்பனா வச்சு விற்க கூடாது, மூடி வச்சு மறைச்சு வச்சு விற்கணும்னு சொல்லியிருக்காரு.
விற்கணும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
சரி.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இதோட விட்டுறலாம், சரி இதுல வந்து உள்நோக்கம் இல்ல, ஏதோ சுகாதாரம் கருதி கூட அப்படி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம்.
ம் ம்
ஆனா இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் வருது.
ஓகே.
இந்த லவுட் ஸ்பீக்கர்ஸ் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு மேல வந்து சவுண்டு வச்சு வைக்கக்கூடாது.
ம்
எங்கன்னா வழிபாட்டு தலங்கள்ல
ஓ! இது உங்க கட்சி மீட்டிங்லாம் வச்சுக்கலாம்.
அதெல்லாம் வச்சுக்கலாம். இன்னொன்னு வழிபாட்டு தலங்கள்னு ஏன் அழுத்தி சொல்றாங்கன்னா, மசூதியில அந்த பாங்கு உதவுவாங்க.
தலங்கன்னா மசூதியில.
ஸோ அப்ப வந்து இங்க பெரிய பிரச்சனை வரும்.
ஆ. ஓகே.
எல்லா மத வழிபாட்டு தலங்களையும் சொல்லியிருக்காரு. ஆனா அதை இவங்க வந்து அமல்படுத்துவாங்களா அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி.
ஆமா. வந்த மொத நாளே வேலைய ஆரம்பிச்சிருக்காரு மோகன் யாதவ்.
ஆமா.
ஏற்கனவே அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகளை காங்கிரஸ்ல இருந்து வச்சிட்டு இருக்காங்க. ஒரு 872 ஏக்கர் நிலத்தை வந்து அரசு நிலத்தை அபகரிச்சிருக்காருங்கிற குற்றச்சாட்டுலாம் இருக்கு. ஆனா அங்க வந்து முதல்வர் பதவி கிடைக்க வேண்டியது வந்து இவருக்கு தான், சிவராஜ் சிங் சௌகானுக்குன்னு எதிர்பார்த்தாங்க.
ஆமா. ம்.
ஏன் கிடைக்கலங்கிறதுக்கு இப்போ ஒரு வீடியோ வந்து வெளியாயிருக்கு, அதை பார்த்துடலாம்.
ம்.
பாத்தீங்களா, மோடிக்கு கொடுக்காம ஸ்நாக்ஸை ஒளிச்சு வச்சு சாப்பிட்டதுனால இப்ப பதவி போயிடுச்சு. அந்த மாதிரி பண்ணியிருக்காரு.
அதெல்லாம் வந்து பெரிய அதிருப்தி ஏற்படுத்தாதுப்பா.
ம்.
ஏன்னா அவங்க வந்து ராமர் கோயிலுக்கு கூட்டு போய் எல்லாத்தையும் வந்து சந்தோஷப்படுத்திடுவாங்க.
ம். படுத்திடுவாங்க. ஆளுநர் RN Ravi அவருக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ஓங்கி ஒரு கொட்டு வச்சிருந்தாங்கல்ல, இப்போ கொஞ்சம் லைட்டா ஒரு கொட்டு திரும்ப வச்சிருக்காங்க.
ம். இன்னொரு கொட்டு வாங்கினா புடைச்சிருக்கா முளைச்சிருக்கான்னு தான் பாக்கணும் அவரு.
ஆமா, அதான் தொடர்ச்சியா வாங்கிட்டே இருக்காரு. என்னன்னா, நேத்தே வந்து உச்சநீதிமன்றத்துல கூடுதல் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க தமிழ்நாடு அரசு சார்பில். அவர் வந்து சட்டவிரோதமா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாரு, நாங்க அனுப்புன மசோதாக்கள்லாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்கல்ல.
ம்.
அதே தான் கோர்ட்லயும் வந்து வாதத்துலையும் சொல்லியிருந்தாங்க தமிழ்நாடு அரசு தரப்புல. அதுக்கு வந்து கோர்ட்ல தலைமை நீதிபதி அமர்வு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்ல வந்து குடியரசுத் தலைவருக்கு போயிடுச்சு, அதனால எங்களால அதுல எந்த உத்தரவும் போட முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க தமிழ்நாடு அரசு தரப்புல முதல்வர் வந்து ஆளுநரோட உட்கார்ந்து பேச தயாரா தான் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து நேத்து கூப்பிட்டு இருந்தாரு வாங்க உட்காந்து பேசலான்ட்டு, உச்சநீதிமன்றம் சொல்லி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்றீங்க, எங்களால சொல்லிட்டே இருக்க முடியுமா, நீங்களா ஏதாவது ஒரு முன்னெடுப்பை எடுக்கணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம், அதனால உட்கார்ந்து பேசி ஒரு பிரச்சனைக்கு தீர்வை கொண்டு வாங்க அப்படின்னு வந்து திரும்ப வந்து ஒரு லைட்டா ஒரு குட்டு வச்சிருக்காங்க ஆளுநருக்கு.
ம். ம். என்னன்னா இப்ப ஆளுநர் கூப்பிட்டுட்டாரு.
ம். ம்.
அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா, இது என்ன கண் கட்டின பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி இருக்கு, சொன்ன மாதிரி உச்சநீதிமன்றம் சொல்றதுக்கு அப்புறம் ஒன்னொன்னா நடக்குது.
ம். ம்.
ஆனா இவர் அதுக்கு முன்னாடியே வந்து குடியரசுத் தலைவருக்கு எல்லாத்தையும் அனுப்பிட்டாருல.
ம்.
இப்ப முதலமைச்சர் கூப்பிட்டு வச்சு என்ன பேச போறாரு, பேசினாலும் எவ்வளவு தூரம் பயன் இருக்குன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாரு.
ஆமா, ஏன்னா மசோதா தான் அங்க இருக்கு, என்ன பேசி என்ன நடக்க போகுது இப்ப?
அங்க இருக்கு. இந்த மிக்ஜாம் புயல், அது தொடர்ந்து வந்த மழை வெள்ளம், இதனால பாதிக்கப்பட்ட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளில் வந்து அந்த மத்திய குழு ஆய்வு பண்ணாங்க.
ம்.
3 நாள் ஆய்வு முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து முதலமைச்சருடைய அவங்க வந்து கலந்து ஆலோசித்து பேசினாங்க. அப்போ முதலமைச்சர் கிட்டத்தட்ட 12,569 கோடி எங்களுக்கு வேணும் அந்த இந்த பிரச்சனைகள்ல பாதிப்புகள்லாம் சீர் செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லி நீங்க மத்திய அரசு கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பரிந்துரை கொடுத்துருக்காங்க.
ம். ம். ஓஹோ, 12,000.
ஃபர்ஸ்ட் 5,000 கோடின்னாரு, இப்ப 12,000 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
யார்கிட்ட கேக்குறீங்க? என்கிட்ட தானே கேக்குறீங்கன்னு ஜி ஜி பார்த்துட்டு இருப்பாரு அங்க இருந்து.
இவ்வளவு கேக்குற உனக்கு என்னால கொடுக்க முடிஞ்சது அப்படின்னு ஜி ஏதாவது ஒரு அமௌண்ட் சொல்லுவாரு.
அப்படி. ஆமா, வடிவேல் வந்து சொல்ற மாதிரிதான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இன்னொரு பக்கம் இந்த மிக்ஜாம் புயல் பத்தி பேசும்போது முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மழை வரும்னு சொன்னாங்க, கனமழை வரும்னு சொன்னாங்க, ஒரு நாள் முழுக்க வரும்னு சொன்னாங்களா, சொல்லாம விட்டதுனாலதான் கொஞ்சம் சறுக்கிட்டோங்கிற மாதிரி சொல்லாம சொல்லியிருக்காரு.
ம். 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 ஓ, அப்ப ஒத்துக்கிறாரு கொஞ்சம் சறுக்குனத.
இன்னொரு விஷயம், முன்கூட்டியே செம்பரம்பாக்கம் லைட்டா அது சொல்லாம அப்படி ஒத்துக்கிறாரு. ஆனா வந்து செம்பரம்பாக்கம் ஏரி இருக்குல்ல, அதை நாங்க முன்கூட்டியே திறந்து விட்டதுனாலதான் வந்து மிகப்பெரிய பாதிப்பு இல்லாம தவிர்த்திருக்கோம் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு.
ஓஹோ. ம். ம். இல்ல
மிகப்பெரிய பாதிப்பு இல்லைன்னு சொல்லும் போது இதுவே இவ்வளவு பெருசா இருக்கே.
இல்ல, அது ஆக்சுவலி பெரிய சாதனைலாம் கிடையாது. 2015 உடைய படிப்பினை தான் அது. இது அவர் சாதனையா சொல்றாரு, ஏன்னு தெரியல எனக்கு.
ஆமா ஆமா, ஏன்னா அப்ப நைட்ல திறந்து விட்டாங்கிற பேச்சு இருந்ததுனால இப்போ முன்னாடியே திறந்து வச்சிருக்காங்க.
ம். ம்.
அமைச்சர் சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, ஏரி காத்த ராமர்னு ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்க, அதாவது ராமர் ரெஃபரன்ஸ் எடுக்கிறாராம்.
ம். ஆ.
ஏரி காத்த ராமர் ஒருத்தர் இருக்காருன்னா இங்க சென்னையை காத்த ராமர் எங்க முதல்வர் ஸ்டாலின் தான் அப்படின்ட்டு இருக்காரு.
அவர் இந்த வில்லு அந்த ப்ளூ பெயிண்ட் மட்டும்தான் மிஸ்ஸிங்கு.
ஆமா, அந்த அளவுக்கு வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காரு சேகர் பாபு.
ம். ஆமா
இன்னொரு பக்கம் 6000 தகுதி வாய்ந்த அப்படிங்கிற மாதிரி ஏதோ அறிவிச்சிருக்காங்களாமே.
சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த புயல் வெள்ளத்தினால வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டவர்கள், அது மாதிரி துணிமணி பாதிப்பு, பாத்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், இதெல்லாம் வந்து பாதிப்படைஞ்சு சேதம் அடைஞ்சிருந்தா அவங்களுக்கு மட்டும் 6000 நாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். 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 அது எப்படி வீடு வீடா வந்து பார்ப்பாங்களா?
அதாவது
போட்டோலாம் எடுத்து வச்சிருக்காங்களா?
அதுதான் நமக்கு தெரியல.
ம்.
ஆல்ரெடி இந்த மகளிர் உரிமை திட்டத்திலே வந்து நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, திமுக கவுன்சிலர் இருக்க ஏரியாலாம் வந்து எல்லா வீட்டுக்குமே வந்து 1000 கிடைக்குது, அதிமுக கவுன்சிலர்ல இடத்துல மட்டும்தான் ஸ்ட்ரிக்டா வந்து செக் பண்றாங்க அப்படின்ற விமர்சனம்லாம் இருந்துச்சு.
ம். ஓகே.
இதுலயும் அந்த மாதிரி நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஆமா, என்ன பண்ண காத்திருக்காங்களோ தெரியல.
ஆமா, இன்னும் சைடு பாதிப்பையும் வந்து கரெக்டா அசஸ் பண்ணணும். யார் யாருக்கு பாதிப்பு வந்திருக்கு என்னென்ன அப்படின்றத பார்த்து 6000 ரூபாய் கொடுக்கணும்.
ம்.
எஸ்.
ஆமா, இதுல ஏதோ விண்ணப்பம்லாம் வேற கொடுக்குறாங்களாம். ஒருவேளை நீங்க தகுதி இல்லைன்னு உங்களுக்கு டோக்கன் கொடுக்கலன்னா அந்த விண்ணப்பத்தெல்லாம் வந்து பூர்த்தி பண்ணி அதுக்கப்புறம் வந்து சரிபார்த்து தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
கரெக்டு. டிசம்பர் 17ஆம் தேதியில இருந்து அந்த இது தொடங்க போகுதான், தொடங்கி வைக்கிறார்.
ம்.
அதையும் ஒரு விழாவா தொடங்கி வைக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இது ஒரு விழாவா? சரி, இன்னொரு பக்கம் அந்த நிவாரணம் பேசிட்டு இருக்கும்போது அந்த வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட இடங்கள்ல கிளீன்லாம் பண்ணிட்டு அங்க குளோரின்லாம் போடுவாங்கல்ல, கிருமி நாசினிகள்லாம் போடுவாங்க.
ம். ஆமா,
இந்த நான் செங்குன்றம் பகுதியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக மைதா மாவு, பேக்கரி மைதா மாவை வந்து தூவிட்டே போயிருக்காங்க.
ப்ளீச்சிங் பவுடர். இதுல என்னப்பா தப்பு இருக்கு? அதுவும் வெள்ளை இதுவும் வெள்ளை.
வெள்ளையா இருந்தா கிருமி எல்லாம் போகாது. அதனால மக்கள்லாம் என்னது இது, அந்த ஸ்மெல்லே வரலையேன்னு சொல்லிட்டு சிலர் எடுத்து பார்த்துருக்காங்க.
ம். ம்.
இல்ல இது மைதா மாவுன்ட்டு கீழே போட்டிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் அந்த போட்டோஸ்லாம் இப்போ வெளியாயிருக்கு. அந்த பணியாளர்கள் போட்டுட்டு இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட அந்த மைதா மாவுன்னு போட்ட மூட்டையே கொடுத்து விட்டுருக்காங்க.
ம்.
அதுல பேக்கரி மைதான்னு போட்டு கம்பெனி பேர்லாம் போட்டிருக்கு.
ஓஹோ.
நிவாரண உதவிக்கு யாரோ கொடுத்ததை வந்து எடுத்துட்டு வந்து போட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
போட்டிருக்காங்க. இது அந்த அதிகாரிகள் மூட்டையாவது மாத்தி கொடுத்துருக்கணும், அதே மூட்டையில கொடுத்து இப்ப மாட்டிக்கிட்டாங்க.
மாத்தி கொடுத்துருக்கணும், மாட்டிட்டாங்க. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசு பால் கொள்முதல் விலையை வந்து அதிகரிச்சிருக்காங்க 3 ரூபாய்க்கு.
ம். ஓ, 3 ரூபா கேட்டது எவ்வளோ?
ஆனா பால் முகவர்கள் வந்து கேட்டுட்டு இருக்கிற விலை வந்து கிட்டத்தட்ட 13 ரூபாய். நீங்க 13 ரூபா உயர்த்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து அந்த ஒன்னை கட் பண்ணிட்டு வெறும் 3 ரூபா மட்டும் உயர்த்திருக்காங்க. இதனால எவ்வளவு பெரிய மாற்றம் வரும் அப்படிங்கிறது கேள்விக்குறிதான் எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறாங்க.
ம். ஓகே, இது வடிவேல் சொல்ற மாதிரி 5 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
சரி 3 ரூபாய் அப்படின்னு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் இன்னைக்கு வந்து சென்னை திருவேற்காடு பகுதியில தேமுதிகவோட செயற்குழு பொதுக்குழு கூட்டம் வந்து பிரம்மாண்டமா நடத்தியிருக்காங்க. அதுல வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்காங்க தேமுதிகக்கு. இன்னைக்கு விஜயகாந்துமே வந்து வந்தாரு. கேப்டனை பார்த்தோம்னா அவரோட தொண்டர்கள்லாம் ஆரவாரத்துல இந்த விசில் சத்தம்லாம் பறந்துட்டு இருந்தது. அதுக்கிடையில சில பேர் கண்ணீர் விட்டு கலங்குனதையும் வந்து நம்ம பார்த்தோம். ஏன்னா அவரை பார்க்கவே ரொம்ப பாவமா இருந்தது. சில பேர் என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்க இப்போனா, அவர் வந்து ஒரு கஷ்டப்படுத்தாதீங்க, அவருக்கு வந்து இப்போ ஒரு ரெஸ்ட் தேவை, அவரையே இந்த மாதிரி கூட்டிட்டு வந்து இப்படி பண்றீங்கிற மாதிரியான பேச்சுகளும் வர ஆரம்பிச்சிருக்கு. இதுல சில தீர்மானங்கள்லாம் வேற நிறைவேற்றியிருக்காங்க.
நிறைவேற்றிருக்காங்க.
அதுல முக்கியமான தீர்மானம் என்னன்னா, கூட்டணி யாரோடன்னு முடிவு பண்ற அதிகாரம் வந்து விஜயகாந்துக்கு தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தீர்மானமும் இருக்கு. ஸோ கூட்டணிக்கு இப்பவே பிரேமலதாவும் அவங்களோட தம்பி சுதீஷும் வந்து ஏதோ பொட்டிக்கு அடி போடுறாங்கங்கிற மாதிரி தான் தெரியுது.
தெரியுது. இன்னொன்னு, விஜயகாந்த் கூட்டம் வந்து அவர் முன்னாடி அவங்க பொதுச் செயலாளர் ஆயிட்டாங்க அப்படிங்கிறத நிறுவுறதுக்காகவும் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஐயோ, இது ரொம்ப பயங்கரமான துப்பாக்கியாச்சே.
ஆமா, அந்த ஸ்ப்ரிங்கு போட்டு சின்ன வயசுல விளையாண்ட துப்பாக்கி.
ஆண்டு முழுவதும் ஆன்லைனில் பொருட்கள் வாங்கி குவிக்க வேண்டியது.
வருஷ கடைசியில் கேலண்டருக்கு அண்ணாச்சி கடையில் வந்து மண்டையை சொரிய வேண்டியது. லவுட பாண்டிகளான்ட்டு அண்ணாச்சி சொல்ற மாதிரி போட்டிருக்காங்க.
2026ஆம் ஆண்டு தமிழக முதல்வராக பதவி ஏற்பேன் சரத்குமார் சொல்றாராம்.
பிரதமராகக்கூடிய தகுதி இருந்தும் முதல்வரானா போதும்னு நினைக்கிற உங்க தன்னடக்கம் மெய் சிலுக்கு வைக்கிறது நாட்டாம.
அப்புறம் ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து ஜிம்முக்கு போய் உடம்ப இங்கே பேசிட்டு இருக்கேன்டா
என்னது அப்படின்னு 2023 பார்த்து பயந்து 2024 கிட்ட சொல்றான்.
சொல்லுதா
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அருண்.
ம்.
விருது.
விருது விருது வந்து வெளியே ஜாவ் அப்படின்னு சொல்லிட்டு எம்பிக்கள் எல்லாம் வெளியே அனுப்பிச்சிருக்காங்க, எதிர்கட்சி எம்பிக்களை. இந்த வெளியே ஜாவ் டைலாக் கூட ஒரு எதிர்கட்சி எம்பி தான் சொன்னது ஒரு படத்துல, விஜய் வசந்த்.
ஆமா, விஜய் வசந்த் அவரும் உள்ளதா இருக்காரு.
அவர் உள்ள இருக்காரு. அவரை நம்ம போனாதான் தெரியும் அவரே அனுப்பிச்சிட்டாங்களா இல்லையான்னு.
இருக்காரா? கரெக்ட்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல வந்து இவங்கெல்லாம் சொன்னது நீங்க வந்து அவர் வந்து பாஸ் கொடுத்துருக்காரு, அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும், அதே மாதிரி வந்து இதை பத்தி விவாதிக்கணும்னு சொன்னாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணவங்க மேலேயே நடவடிக்கை எடுத்துட்டாங்க.
ஆமா.
ஸோ அதனால இது கண்ணாடி சார் அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா கண்ணாடியை பார்த்து நீங்க உங்களை நீங்க நல்லவங்களா நினைச்சிட்டு எங்களை அனுப்புறீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்கல்ல, அதையே வந்து விருதா கொடுத்துடலாமா?
விருதா கொடுத்துருவோம். இது கண்ணாடி sir award goes to
ம், ஓகே. ம், Modi அவர்களுக்கு கொடுத்துட்டு கிளம்புவோமா?
கிளம்புவோம்.
நன்றி.
நன்றி.